அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மார்ச் மாதத்துல சந்திர தரிசனம், அதாவது மூன்றாம் பிறை தரிசனம் எப்பொழுது பார்க்க வேண்டும், இதை தான் இந்த ஆடியோவில் உங்களுக்காக பேச போகிறேன். அதே மாதிரி பஞ்சாங்க குறிப்பின்படி நாங்கள் சொல்கிற இந்த நாளில் சந்திரனை பார்த்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு வளமான எதிர்காலம் அமையும் சந்திர பகவானின் அருளால். அது என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு தகவல். இன்று சனி பெயர்ச்சி நடைபெறுவதை முன்னிட்டு நமது அறக்கட்டளையின் சார்பாக சனி பரிகார மகா யாகம் நடைபெற உள்ளது. மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்காக மகா பரிகார யாகம் நடத்தி சனி பகவானின் அருளை பெற்றுத்தரும் மூலிகைகளை பொடியாக்கி ரக்ஷையில் அடைத்து பிரசாதமாக தரப்போகிறோம். இந்த ரக்ஷை கைகளை கட்டிக்கலாம், கழுத்தில் கட்டிக்கலாம், இடுப்பில் கட்டிக்கலாம், அல்லது உங்கள் கைப்பையில் வச்சுக்கலாம், அல்லது உங்கள் வீட்டு பூஜையில் வைத்து வணங்கலாம். இந்த ரக்ஷை உங்களுக்கு வேணும்னா வருகின்ற 10ஆம் தேதிக்குள் நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் பதிவு செய்து கொள்ளலாம். ஏனென்றால் ரக்ஷைகள் நிறைய நாங்கள் பூஜையில் வச்சுருக்கோம். எல்லா ரக்ஷையும் தயார் நிலையில் இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதுக்குண்டான பணிகள்லாம் தொடங்க போகுது. இந்த ரக்ஷை உங்களுக்கு அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கும். சரிங்களா? இந்த ரக்ஷை உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு அதற்குண்டான கட்டணத்தை செலுத்தி முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். சந்திர தரிசனம். இந்த சந்திர தரிசனம் இந்த மாதம் எப்போ வருது அப்படிங்கிறத ஒரு சில குழப்பம் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அமாவாசை திதி 28/3/2025 மாலை 7:25க்கு தொடங்குது. அப்போ அமாவாசை இரவு அன்னைக்கு வந்துடுது. 29ஆம் தேதி மாலை 5:12 வரைக்கும் அமாவாசை திதி இருக்கு. 28ஆம் தேதியை தொடங்குற காரணத்தினால 28, 29, 30 ஆக 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நீங்க மூன்றாம் பிறை தரிசனம் பார்க்க வேண்டும். அவ்வாறு தரிசனம் நீங்கள் பார்க்கும் பொழுது ஓம் சோமாய நமக, ஓம் சோமாய நமக என்று 11 முறை சொல்லி தரிசனத்தை பாருங்கள். அன்பானவர்களே, உங்களுக்கு வளமான எதிர்காலம் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கு ஏற்படும். உங்க மனது ரொம்ப தெளிவா இருக்கும். இந்த ஆடியோ உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஓர் அறிவிப்பு. நீங்கள் தீவிர முருக பக்தரா? முருகப்பெருமானின் பரிபூர்ணமான அருளையும் ஆத்ம தரிசனத்தையும் பார்க்க விரும்புறீங்களா? வேலின் பரிபூர்ணமான சக்தியை பெற விரும்புறீங்களா? வர அக்ஷய திருதி அன்னைக்கு 30/4/2025 அக்ஷய திருதி அன்னைக்கு நாம் ஒரு வாட்ஸ்அப் வகுப்பை தொடங்க போகிறோம். வேல் சங்கல்ப வாட்ஸ்அப் வகுப்பு. இந்த வகுப்பு 11 நாள் நடக்கும். 11 நாள் நீங்கள் வீட்டில் இருந்தபடி இந்த வாட்ஸ்அப் வகுப்பில் கலந்துக்கலாம். 21 சூட்சமங்கள் சொல்லித்தர போகிறேன். வேலின் சக்தி நிரந்தரமாக உங்கள் வீட்டில் தங்கியிருக்க இந்த சூட்சமங்களை தொடர்ந்து பின்பற்றுங்கள், நல்லதே நடக்கும். இந்த வகுப்பில் சேர விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.